அவரால் எந்த கூட்டணியும் ஏத்துக்க முடியாது. ஏனென்றால் யாரையும் அவருக்கு சமமாக நடத்தக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு கிடையாது. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தாலும் என்ன கூட்டமா வரீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய மனோபாவம் உடையவர். ஆனா அவர் போகும்போது மாத்திரம் கூட்டம் கூட்டம், அவர் போனா கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துரும்ன்றாங்களே, ஏன் இப்ப பனையூர்ல கூட்டம் வரல? இப்ப கூட்டம் வந்திருக்கணும்ல, குறைஞ்சபட்சம் அந்த கரூர்ல இருபத்தி ஏழாயிரம் பேர் என்னக்காக பார்க்க வந்துட்டாங்க, கூட்டம் வந்துருச்சுன்னு சொன்னார் இல்லையா? இப்ப ஏன் பனையூர்ல பத்தாயிரம் பேர் கூட வரல? அந்த ஒரு அஜித் குமார்னு ஒருத்தருக்கு மரணத்துக்காக அவர் போய் ஆறுதல் சொன்ன போனார், ஏன் அப்ப கூட்டம் வரல? அனிதாங்கிற பெண் தற்கொலை செய்து கொண்டா, அவங்க வீட்டுக்கு போனாரு, ஏன் அப்ப கூட்டம் வரல? விஜய் விருப்பப்பட்டா கூட்டம் வரும். அது காசு கொடுத்து அழைத்து வரப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தை விஜய் வந்து என்ன ஆயிடுச்சு, உதயநிதி ஸ்டாலினை தன்னுடைய மிகப்பெரிய எதிரியாக அவர் பார்க்கிறார். அதனால கரூர்ல நடந்த கூட்டத்திற்கு ஒரு பதிலடியாக அதை விட மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டணும் கூட்டணத்தை கூட்டணும், அந்த வெறியினால ஏற்பட்ட விளைவுதான் இந்த கரூர் சம்பவம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக, அதிமுக, பாஜக மூன்று பேரும் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது திமுக கூட்டணிக்கு வந்து பெரிய சவாலா இருக்கும்.
அந்த மூணு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா ஒரு சிறுபான்மையர் ஓட்டு கூட விஜய்க்கும் வராது, அதிமுகவுக்கும் வராது. மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட வருமே தவிர, இது இப்ப இருக்கிற கூட்டணி இப்படியே தொடர்ந்ததுன்னா மீண்டும் இருபது இருபத்தி ஆறுல ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைத்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக வருவார்.